kalaignar மு. Karunanidhi இடஒதுக்கீடு கொள்கை, பெண் சமத்துவம், ஒடுக்கப்பட்ட சமூகங்களின் முன்னேற்றம், கல்வி, வேலை வாய்ப்புகளில் அனைவருக்கும் சம வாய்ப்பு என தமிழக அரசியல் வரலாற்றில் தனது பேராற்றலாலும் பெரும் பணிகளாலும் அயராத உழைப்பினாலும் ஆற்றல் மிக்க படைப்புகளாலும் தனி முத்திரை பதித்தவர். ஐந்து முறை முதலமைச்சர், ஐம்பது ஆண்டுகள் கட்சியின் தலைவர், பதிமூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராகத் தொடர்ந்த கலைஞரின் பொற்காலத்தில் சமூக நீதியை நிலைநிறுத்த நிகழ்த்தப்பட்ட சமூக மாற்றங்கள், மாநில சுயாட்சி தீர்மானத்தை சட்டமன்றத்தில் இயற்றி மாநில உரிமைகளுக்கு வித்திட்ட முதல் முதல்வர் கலைஞர். கை ரிக்ஷா ஒழிப்பு திட்டம், பிச்சைக்காரர்கள் மறுவாழ்வு திட்டம், மாவட்டந்தோறும் அரசு மருத்துவமனைகள், கலை அறிவியல் கல்லூரிகள், பல பல்கலைக்கழகங்கள் நடைமுறைப்படுத்தியவர். இடஒதுக்கீடு கொள்கையை நடைமுறைப்படுத்தி அனைத்து சமூகத்திலும் அடித்தட்டு மக்கள் கல்வி வேலை வாய்ப்புகளை உறுதி செய்தவர். நீர்ப்பாசனம், மின்சாரம், வேளாண்மை, தொழிலாளர் நலன், நிலச்சீர்திருத்தம் ஆகிய துறைகளில் மேம்பாட்டுத் திட்டங்களை வளர்த்தெடுத்தவர். கிராமங்கள் தோறும் சாலை வசதிகள் உருவாக்கப்பட்டது. போக்குவரத்துத் துறை அரசுடைமையாக்கப்பட்டது. பெண்ணுரிமை சமூக புரட்சிக்காக மகளிர் சுயஉதவிக் குழுக்கள் அமைத்தது. அரசு பணிகளில் பெண்களுக்கு முப்பது விழுக்காடு இட ஒதுக்கீட்டை அளித்தது. விதவைகளுக்கு மறுமண உதவித் திட்டங்களை அளித்தது. கலப்பு திருமணங்களை ஊக்குவிக்க நிதியுதவி அளித்தது. பாரதிதாசன் பல்கலைக்கழகம், மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம், ஆசியாவிலேயே முதன்முறையாக கால்நடை பல்கலைக்கழகம் ஆகிய உயர்கல்வி நிறுவனங்களை அமைத்து கல்விப் புரட்சி செய்ததும் கலைஞரின் மாபெரும் சாதனைகளாகும். விவசாயத்துறையின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக அமைந்துள்ள ஆறுகள், குளங்கள், கால்வாய்களில் தூர்வாரும் திட்டம் வெற்றிகரமாகச் செயல்படுத்தப்பட்டன. விவசாயத்திற்கு இலவச மின்சாரம், விவசாயிகள் தங்கள் விளைபொருட்களுக்கு உரிய விலையைப் பெற நூற்றுக்கணக்கான உழவர் சந்தைகள் உருவாக்கப்பட்டன. சிப்காட், சிட்கோ தொழில் வளாகங்கள் மாநிலத்தின் பல்வேறு இடங்களில் தொழில்நுட்ப பூங்காக்கள் உருவாக்கப்பட்டது. வருமுன் காப்போம் திட்டம், கால்நடை பாதுகாப்பு திட்டம் கிராமப்புற பொருளாதார வளர்ச்சிக்கு அடித்தளமாக அமைந்தன. தொழில்நுட்ப புரட்சி தமிழகத்தில் உருவாவதற்கு டைடல் பார்க் என்ற கட்டமைப்பை உருவாக்கினார். அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்று அறிவிப்பினை வெளியிட்டவர். இந்தியாவிலேயே தமிழகத்தில்தான் அம்பேத்கர் பெயரில் சட்டக்கல்லூரி உருவாக்கப்பட்டது. இந்திய அரசியல் வரலாற்றில் சுயமரியாதை, பகுத்தறிவு, சமதர்ம சமூக நீதி சார்ந்த அரசியல் கொள்கைகளையும் திட்டங்களையும் தீட்டி அதை வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்திய கலைஞர் இந்திய அரசியல் வானில் மங்காமல் உலாவரும் ஒரு ஒளிச்சுடர்.